உலக தண்ணீர் நாள் நாளை கடைபிடிக்கப்பட உள்ள நிலையில் நீர் வளங்களை காப்பதில் தமிழக அரசு காட்டும் அலட்சியம் கண்டிக்கத்தக்கது என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற ஆணைப்படி தமிழக சதுப்பு நிலங்களை அறிவிக்கை செய்து பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஐக்கிய நாடுகளவை 2025ஆம் ஆண்டிற்கான உலக தண்ணீர் நாள் கருப்பொருளாக பனிப்பாறை பாதுகாப்பு என அறிவித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். பூவுலகின் நீர் சுழற்சியில் பனிக்கட்டியாக உறைந்திருக்கும் நீரின் பங்களிப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். உலகின் ஒட்டுமொத்த நீர்வளத்தில் 97.5 விழுக்காடு கடலில் உப்பு நீராக உள்ளது. மீதமுள்ள 2.5 விழுக்காடு மட்டுமே நன்னீர் வளமாகும். இந்த நன்னீர் வளத்திலும் 70 விழுக்காடு துருவங்கள் மற்றும் மலைகளில் பனிப்பாறைகளாக உள்ளன. புவியின் நிலப்பரப்பில் 10 விழுக்காடு பனிப்பாறைகளாக உள்ளன. பனிப்பாறைகள் மிக முதன்மையான ஒரு நீர்வள ஆதாரமாக உள்ளன. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பனிப்பாறைகள் காலநிலை மாற்றத்தின் காரணமாக வேகமாக உருகி வருகின்றன. 1900 ஆண்டுக்குப் பின்னர் கடல் மட்டம் 22 சென்டிமீட்டர் உயர்ந்துள்ளது. இதற்கு பனிப்பாறைகள் உருகுவதே காரணமாகும். 1900 முதல் 1990ஆம் ஆண்டுகளுக்கு இடையில் உருகிய அளவை விட 2006 முதல் 2015ஆம் ஆண்டுகளுக்கு இடையே 2.5 மடங்கு அதிகமாக பனிப்பாறைகள் உருகியதாக IPCC அமைப்பு கணித்துள்ளது. எனவே பனிப்பாறைகளை பாதுகாப்பது ஒரு போர்க்கால அடிப்படையிலான தேவை என ஐநா தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பனிப்பாறைகள் இல்லை. ஆனால் பனிப்பாறைகள் இல்லாத பகுதிகளும் கூட பனிப்பாறைகள் அழிவுக்கு காரணமாகின்றன. காலநிலை மாற்றத்துக்கு காரணமாக உள்ள பசுமையுள்ள வாயுக்கள் உலகின் எந்த பகுதியில் வெளியானாலும் அவை பனிப்பாறைகளை பாதிக்கிறது. அதேபோன்று பனிப்பாறைகள் அழிவதால் நீர் சுழற்சியில் ஏற்படும் மாற்றம் உலகின் எல்லா பகுதிகளையும் பாதிக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தவும் அதன் கேடான விளைவுகளை எதிர்கொள்ளவும் போர்க்கால வேகத்தில் செயல்பட வேண்டும். அதை நினைவூட்டும் வகையில் உலக தண்ணீர் நாள் அமைந்துள்ளது. இந்திய மக்களில் 7 விழுக்காட்டினர் தமிழ்நாட்டில் வசிக்கின்றனர். ஆனால் தமிழ்நாட்டின் நிலப்பரப்பு இந்தியாவின் நிலப்பரப்பில் 4 விழுக்காடு மட்டுமே. நீர்வளம் அதைவிட குறைவாக 3 விழுக்காடு மட்டுமே உள்ளது. தமிழ்நாட்டில் தனிநபர் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய சராசரி நீர் அளவு வெறும் 590 கனமீட்டர் மட்டுமே. இது இந்தியாவின் தனிநபர் சராசரி அளவான 1508 கனமீட்டரை விட மிக குறைவு. பன்னாட்டு அளவில் தீர்மானிக்கப்பட்ட 1700 கனமீட்டரை விட மிக மிக குறைவு. தற்போதைய நிலை நீடித்தால் 2050ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய நீரின் அளவு 416 கனமீட்டராக குறைந்துவிடும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றத்தின் காரணமாக மழைப்பொழிவில் மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. ஒருபுறம் வறட்சி அதிகமாகிறது, மறுபுறம் மிக குறுகிய காலத்தில் மிக அதிகளவு மழைப்பொழிவு ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. இவற்றால் தண்ணீர் தட்டுப்பாடு மென்மேலும் மோசமடையக்கூடும். எனவே தமிழ்நாட்டின் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் காப்பாற்ற போர்க்கால வேகத்தில் நீர்வள ஆதாரங்களை காப்பாற்றவும் மேம்படுத்தவும் வேண்டும்.
தமிழ்நாட்டில் உள்ள 34 ஆறுகளையும் மேம்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் சுமார் 41,000 ஏரிகளை மீட்டு அவற்றின் முழு கொள்ளளவை உறுதி செய்ய வேண்டும். நீர் தேங்கும் நிலப்பகுதிகள் சதுப்பு நிலங்கள் எனப்படுகின்றன. ஏரி, குளம், குட்டை, தாங்கல், கழிவேலி, சேற்று நிலம், அலையாத்தி காடு அனைத்தும் சதுப்பு நிலங்களாக வகைப்படுத்தப்படுகின்றன. தமிழ்நாட்டில் பெருவாரியான சதுப்பு நிலங்கள் பயனற்ற நிலங்களாக உருமாற்றப்பட்டுள்ளன. திடக்கழிவுகள், கழிவுநீர் ஆக்கிரமிப்பு உள்ளிட்ட கேடுகளால் நாசமாக்கப்பட்டுள்ளன. சதுப்பு நிலத்தை பாதுகாப்பதற்கான சதுப்பு நிலங்கள் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை விதிகள் 2017 செயலாக்கப்படவில்லை. இந்த விதிகளின் கீழ் அறிவிக்கை செய்யப்படும் நீர்நிலைகளை வேறு பயன்பாட்டுக்கு மாற்றுவது தடை செய்யப்பட்டுள்ளது. அவற்றின் எல்லையை மாற்ற முடியாது, ஆக்கிரமிக்க முடியாது, மாசுபடுத்த முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் சதுப்பு நிலங்கள் ஆணையம் 26/11/2018 அன்று உருவாக்கப்பட்டது. அதிலிருந்து 22/3/2025 உலக தண்ணீர் நாள் வரை 6 ஆண்டு 3 மாதம் 2 நாட்கள் கடந்துவிட்டன. ஆனால் ஒரே ஒரு சதுப்பு நிலம் கூட 2017 சதுப்பு நில விதிகளின் கீழ் சதுப்பு நிலமாக சட்டப்படி அறிவிக்கை செய்யப்படவில்லை. இஸ்ரோ சதுப்பு நில வரைபடம் 2021 பட்டியலில் உள்ள 2.25 ஹெக்டேருக்கு கூடுதலான பரப்பளவு கொண்ட தமிழகத்தின் 26,883 சதுப்பு நிலங்களின் எல்லைகளை 3 மாத காலத்திற்குள் வரையறை செய்து தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. இந்நிலையில் மார்ச் 22 உலக தண்ணீர் நாளை முன்னிட்டு 29/3/2025 அன்று கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இக்கூட்டத்தின் கருப்பொருளாக உலக தண்ணீர் தினத்தின் கருப்பொருளினை பற்றி விவாதித்தல் என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி அந்தந்த ஊராட்சிகளின் நீர்நிலைகளை 2017 சதுப்பு நில விதிகளின் கீழ் அறிவிக்கை செய்யக்கோரும் தீர்மானத்தினை அனைத்து கிராம சபையில் நிறைவேற்ற வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார்.